ராசிக்காரர்களுக்கும், அதனாலதான் சொல்றேன், எல்லா ராசிக்கும், எல்லா ஜாதிக்கும், எல்லா கோத்திரங்களுக்கும், எல்லா பாஷைக்காரர்களுக்குமான ஒரு தீர்க்க தரிசன செய்தியை நான் உங்களுக்கு பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்கள் அனைவரும் வெற்றி அடைவீர்கள். ஒரு குறைவுமின்றி நிறைவாய் வாழுவீர்கள். ஆசீர்வாதமாய் இருக்கும். மீதம் உள்ளதை எடுப்பீர்கள். லா கராபா. 2 அப்பங்களையும் 5 மீன்களையும் கொண்டு 5000 புருஷர்களை போஷித்து மீதம் 12 கூடையில் எடுத்தது போல மீதம் எடுக்கிற வருஷமா இருக்கும். உங்க களஞ்சியங்கள் நிரம்பும். ராபா, உங்க அக்கௌண்ட்ல மீதமுள்ள பணம் இனி உண்டாகும் இயேசுவின். வியாதிகள் உங்களை விட்டு மறையும். உங்கள் தரித்திரங்கள் உங்களை விட்டு மறையும் இயேசுவின் நாமத்தில். உறவுகள் ஒன்றோடு இணைக்கப்படும். நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா, சிங்கிளா இருந்தீங்கன்னா நீங்க டபுளா மாறுவீங்க. ஒரு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகும் இந்த வருஷத்துல. ராக்கா லாபா ஷேடே லேபேரடியா. பிள்ளை இல்லைன்னு சொன்னீங்கன்னா பிள்ளைய பெற்றெடுப்பீங்க இயேசுவின் நாமத்தில். 1ல இருந்து 2, 2ல இருந்து 3, ஷாக்கா ராலா போ ஷெட்டே பாரடியா. அப்படியே மல்டிபிகேஷன்ஸ் உங்க வாழ்க்கையில உண்டாக ஆரம்பிக்கும். அப்படியே திரள் கூட்டமாய் மாறுவீர்கள். அநேக நண்பர்களையும் அநேக சகோதரிகளையும் சகோதரர்களையும் தாயும் தகப்பனையும் கொண்ட ஒரு உறவுகளை உடைய கூட்டமாய் மாறுவீர்கள். சபையிலையும் ஆத்துமாக்கள் பெருக ஆரம்பிக்கும். உங்க தொழில ஜனங்கள், எல்லா பாசைக்கார ஜனங்களும், எல்லா ஜாதிக்காரர்களும், எல்லா கோத்திரங்களும் உங்க தொழில வந்து சேருவாங்க. ஒன்னா நிப்பீங்க. அது எல்லாம் மெட்டீரியலா மாறும் இயேசுவின் நாமத்தில். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வீடியோக்குள் உங்களை வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். 2026க்கான தேவனுடைய பலன்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ரீமா லாபா ஷெட்டி பாரடி கலாம் ஃப்ரோடோடியான். நீங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் பதிலாக உங்கள் இருதயம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று சொல்லுகிறேன். கடந்த 2025லிருந்து பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஏதோ ஆசீர்வாதம்ங்கிறதுல ஒரு பாட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. சில கண்ணீர்களும் சில வேதனைகளையும் பார்த்திருக்கலாம். ஆனா 2025 வரைக்கும் வேற, 2026ல இருந்து உங்கள் மேல் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. இந்த 2026 அப்படிங்கிற இந்த வருஷத்துல இருந்து சில பல நன்மைகளை நீங்கள் பார்ப்பீர்கள். இதுவரையிலும் பார்த்திராத திரள் கூட்டத்தை பார்ப்பீர்கள் என்று நான் இயேசு கிறிஸ்து நாமத்தில் சொல்லுகிறேன். ஆமா, திரள் கூட்டம் என்று சொன்னால் நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன் உங்கள் மத்தியிலே. வெளிப்படுத்தல் புஸ்தகம் 7:9. இவைகளுக்கு பின் நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளும் சகல கோத்திரங்களும் சகல ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்தும் ஒருவனும் எண்ணக்கூடாதமான திரள் கூட்டமாகிய ஜனங்கள். பாருங்க, சகல பாஷை, சகல கோத்திரம், சகல ஜாதி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒருவனும் எண்ணக்கூடாதான திரளான கூட்டம். ஸோ திரள் என்கிற கூட்டங்கள் உங்களை நோக்கி வரும். ஸோ பிஸ்னஸ் வேலை செய்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு திரளான ஜனங்கள் உங்கள் தொழில் ஸ்தலங்களில் ஏறுவார்கள். ஜனங்கள் கைகளிலிருந்து பணங்களாய் மாறி வரும் இயேசுவின் நாமத்தில். ஊழியத்திலும் உங்கள் சபைகளுக்கும் உங்களை பின்தொடர்கிற ஜனங்களுடைய கூட்டம் ஒருவனும் எண்ணக்கூடாத அளவிலே ஜனங்கள் உங்களை பின்பற்றுவார்கள் என்று இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன். ஜனமும் பணமும் என்கிற ஆசீர்வாதம் உங்கள் மேல் வந்து அடையும் இயேசுவின் நாமத்தில். நீங்க துன்பப்பட்ட, கண்ணீர் விட்ட நாட்களும் வருஷமும் சிறுமைப்படுத்தி கொண்டிருந்த எல்லா காரியங்களிலிருந்தும், ஸோ சிலருக்கு யாருமே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்களை சுத்தி ஒரு திரளான நண்பர்கள் கூட்டம் எழும்ப போகிறது. நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருந்த காரியத்தில் இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நான் சொல்றேன், இந்த தேவனுடைய நாமத்தினாலே எல்லாம் கூடும். இந்த வேதனைகள் மறைந்து போகும். இந்த 2026 வந்து இந்த வருஷத்துக்கான பிளெஸிங்ஸ் நான் பேசல. இதுல இருந்து சில பல ஆசீர்வாதங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அது பரலோகத்திலிருந்து கட்டவிழ்க்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். உங்கள் தலையின் மீது மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆசீர்வாதமாக, சுகமாக, ஆரோக்கியமாக, விடுதலையாக, வெற்றியாக உங்க வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நன்மைகள் வந்து சேரும் என்று சொல்லுகிறேன். ரீமாலா பாஷேட்டே பாரடி கலஃப்ரோடோடி அந்தல ரபா சேட்டே. பாருங்க, நீங்க இன்னைக்கு மீடியாவை திறந்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்காரங்களுக்கு இப்படி நடக்கும், இந்த ராசிக்காரங்களுக்கு இப்படி நடக்கும்னு பல காரியங்களை பேசுவாங்க. நான் சொல்றேன், எல்லா ராசிக்காரர்களுக்கும், அதனாலதான் சொல்றேன், எல்லா ராசிக்கும், எல்லா ஜாதிக்கும், எல்லா கோத்திரங்களுக்கும், எல்லா பாஷைக்காரர்களுக்குமான ஒரு தீர்க்க தரிசன செய்தியை நான் உங்களுக்கு பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்க அனைவரும் வெற்றி அடைவீர்கள். ஒரு குறைவுமின்றி நிறைவாய் வாழுவீர்கள் இயேசுவின் நாமத்தில். இந்த 2026க்கு அப்புறம் இந்த வருஷத்தை குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த நாட்கள்ல இருந்தே உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் உண்டாக ஆரம்பிக்கிறது. நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே சில ஆசீர்வாத மண்டலங்களை திறக்கிற இயேசுவின் நாமம். இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவர் மீதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வாத கதவுகளை திறக்கிறேன். காலா பாரடி கலஃப்ரோடோரி அந்தலா மகோஃப்ராலா ஃபட்டலா ரியா கேரபா டேகே. ஸோ உலகத்துல பல்வேறு பிரச்சனைகளை பத்தி பேசுவாங்க. தொழில் வீழ்ச்சி அடையும், பணம் குறையும், என்னென்னமோ காரியங்கள்லாம் நடக்கும்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், உங்கள் தொழில் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல பணம் மிகுதியாய் மாறும். ஷாக்கா ரமானா தீபாலா ரவ் ஷொலோ ஃப்ரெடே அந்தல ப்ரோ கட்டே லிமானா ஷெலே ஃப்ரெலா ஃப்ரது ஷலா ஃப்ரதடியா. உங்க சுகம் இதுவரைக்கும் பார்த்ததை விட உங்க சரீரத்தில் சுகம் மேன்மையடை இயேசுவின் நாமத்தில். உங்கள் வியாதிகள் உங்களை விட்டு மறையும். உங்கள் தரித்திரங்கள் உங்களை விட்டு மறையும் இயேசுவின் நாமத்தில். உறவுகள் ஒன்றோடு இணைக்கப்படும். நீங்க ஒன்னா இருந்தீங்கன்னா, சிங்கிளா இருந்தீங்கன்னா நீங்க டபுளா மாறுவீங்க. ஒரு திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகும் இந்த வருஷத்துல. ராக்கா லாபா ஷேடே லேபேரடியா. பிள்ளை இல்லைன்னு சொன்னீங்கன்னா பிள்ளைய பெற்றெடுப்பீங்க இயேசுவின் நாமத்தில். 1ல இருந்து 2, 2ல இருந்து 3, ஷாக்கா ராலா போ ஷெட்டே பாரடியா. அப்படியே மல்டிபிகேஷன்ஸ் உங்க வாழ்க்கையில உண்டாக ஆரம்பிக்கும். அப்படியே திரள் கூட்டமாய் மாறுவீர்கள். அநேக நண்பர்களையும் அநேக சகோதரிகளையும் சகோதரர்களையும் தாயும் தகப்பனையும் கொண்ட ஒரு உறவுகளை உடைய கூட்டமாய் மாறுவீர்கள். சபையிலையும் ஆத்துமாக்கள் பெருக ஆரம்பிக்கும். உங்க தொழில ஜனங்கள், எல்லா பாசைக்கார ஜனங்களும் எல்லா ஜாதிக்காரர்களும் எல்லா கோத்திரங்களும் உங்க தொழில வந்து சேருவாங்க. ஒன்னா நிப்பீங்க. அது எல்லாம் மெட்டீரியலா மாறும் இயேசுவின் நாமத்தில். ரீமா லபை ஷெடே பரடியா. எல்லா ஜாதி பாசை ஜனம் எல்லாம் ஒன்னா கூடி நிக்கிற வருஷமா மாறும். இங்க பாகுபாடுகள் இல்லாமல் வேற்றுமைகள் இல்லாமல் எல்லாம் கூடி நிக்கிற வருஷமாய் மாறுகிறது இயேசுவின் நாமத்தில். லீபாரா தூனா மஷாலா பிரஹேட்டியா லொஃப்ரோ ஃபராக்டராசியா. ஸோ பல பேர் இதுவரைக்கும் உபத்திரவங்களையும் கண்ணீரையும் வேதனையும் கஷ்டங்களையும் நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்றேன், உங்க மேல ஒரு பார்வை உண்டாகுது இயேசுவின் நாமத்தில். லேப்ரா கட்டபாரடி லெஃப்ரானாமா ஷெட்டே லெக்கோரமா ஷட்டபாரடி கலஃப்ரடி. ஒரு பார்வை உண்டாகிறது. அந்த பார்வை தேவனுடைய பார்வை. ஆமா, ஆதியாகமம் யாத்ராகம் 3ல சொல்லப்படுகிறது. ஷாக்கா ரபானா ஷேட்டே பேரடி லஃபோனாமா. ஒரு வசனத்தை வாசிக்கணும், ஒரு செகண்டுங்க. ஷோபானா ஷேகே பாரடி கலஃப்ரதி யாங்கா. பாருங்க, யாத்ராகம் 3:25 சொல்லுகிறது. அதுக்கு முன்னாடி வசனத்திலிருந்து, தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமுடைய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். ஆமா பாருங்க. சோ என்ன அவங்க இந்த 400 வருஷங்களாக சில உபத்திரவங்கள், பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள், அவங்க வாழ்க்கையில சரியான அவங்க உழைப்புக்கான வருமானங்கள் இல்லாம இருந்திருக்கலாம். அவங்களுக்கான ஒரு நிலையான ஸ்தலங்கள் இல்லாம இருந்திருக்கலாம். அவங்களுக்கான ஒரு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் சரியா கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், அப்படி இருக்குது அப்படின்னீங்கன்னா தேவன் உங்களை கண்ணோக்கினார். பாருங்க, ஆபிரகாமோடும் யாக்கோப்போடும் ஈசாக்கோடும் யாக்கோப்போடும் பண்ணின உடன்படிக்கை நினைவு கூறுகிறார். உங்க மேல தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களை இந்த வருஷம் நினைவு கூறுகிறார். உங்களுக்காக அவர் கண்ணோக்கினார், பின்பு அவர் இறங்கினார் என்று எழுதியிருக்கிறபடி இறங்கி வர்றாரு. நீங்க பட்ட கஷ்டம், வேதனை, உபத்திரவங்கள், பண பிரச்சனைகள், ஆரோக்கியமின்மை, அடிமைப்படுத்துதல், ஒடுக்குதல் ஆகிய காரியங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி உங்களை தேவன் பாலும் தேனும் நலமும் விசாலமான தேசத்திற்குள் கொண்டு போக போகிறார். ராமானா ஷேட்டே பாரடே வாக்குத்தத்தங்களுக்குள் சுதந்தரிப்பீர்கள். உங்க வாழ்க்கையில சூப்பர் நேச்சுரல் அபண்டன்ஸ் பெருக்கம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில் நீங்க சூப்பர் நேச்சுரலா தேவனுடைய அந்த ஆசீர்வாதங்கள், உன்னதமானவருடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் வந்து பொழியும். வானத்தின் மன்னாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டது போல தேவன் தம்முடைய கரத்தை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து உங்களை இந்த வருஷம் திருப்தியா நடத்த போகிறார். ரீகா லபார் ஷெட்ட பாரடி. அவர்கள் எகிப்திலிருந்து வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டது போல இந்த வருஷம் தங்கங்களும் வெள்ளிகளும் உங்களை தேடி வரும். புதிய கார்களை வாங்குவீங்க, புதிய வீடுகளை கட்டுவீர்கள். ராபா செட்டு குழந்தைகள் உண்டாகும், உங்கள் சந்ததி பெருக்கமடையும். மாலா பிரேடபோ ஷடஃப் ரலாதி லெஃபானா ருஹால் ஃபராதியா. உங்க வாழ்க்கையில தீங்கு உங்களை அணுகாது. ராகா பா ஷெட்டு. ஓ, இந்த தேசத்துல சில மழைகள் வந்திருக்கலாம், மழை வரும், புயல் அடிக்கும், வெள்ளம் வரும், ஆனால் உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. ரேகா பேலா ரேகா லஃப்ராடே. எவ்வளவு பெரிய பலத்த மழைகளும் பலத்த புயல்களும் காற்றுகளும் அடித்தாலும் உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கண்மலையினால் கட்டப்பட்ட வீடு பெருமழை வந்து பெருவெள்ளம் அடித்து அவைகள் மேல் மோதி அடித்தாலும் அவைகள் கீழே விழத்தள்ள முடியாது. ஏனால் கண்மலையாக கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டபடினால் உலகத்தில் 1000 உபத்திரங்கள் உண்டானாலும் உங்களுக்கு அது எதுவும் நேரிடாது. காமா ராஷேட்டேலேபே. உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆகையினால் திடன் கொள்ளுங்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொன்னபடி நீங்கள் திடங்கொண்டு இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில எந்த புயலோ காற்றோ பிரச்சனையோ எதுவும் அடிச்சு உங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்க பலனுள்ளவர்களா நிற்பீர்கள். ஓ ரமாலா கத்தலரியா. வாங்காததெல்லாம் வாங்க போறீங்க இயேசுவின் நாமத்தினாலே. ரீமானா ஷெடஃப் லஹூராமா ஷடஃப் லஹேரியா. ஆமா, வெள்ளி பொண்ணு காரு வீடு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். குழந்தைகளின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். லாம்ப்ரா ஹலஃப் ரெஹீனியா தலரபு ரீகபால ப்ரோ ஷலஃப் ரெலியா. ஆமா, இந்த தொழில் செய்யறவங்க வாழ்க்கையில இதுவரையிலும் நீங்கள் வீழ்ச்சி அடைந்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் வீழ்ச்சி அடைய மாட்டீர்கள், நீங்கள் எழுச்சி பெறுவீர்கள். உங்களை தேடி சில பிசினஸ் சம்பந்தமான நபர்கள் வருவார்கள். உங்கள் தொழில் மிகுதியாய் ஆசீர்வதிக்கப்படும். மாரா ஹாத்தாலரா கே ஜலஃப் ரெடி ஆண்டா. பேதுருவின் படகு திரளான மீன்களை பிடித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மிகுதியான மீன்கள் அவர்கள் பிடித்தார் என்று எழுதியிருக்கப்பட்டது. பேதுருவின் வாழ்க்கையிலே அதுவரையில் பார்த்திராத 2 படகுகள் அமிழத்தக்க மீன்களை பிடித்தது போல நீங்கள் ஷாக்காராலாபா உங்க தொழில் ஆசீர்வாதமா இருக்கும். மீதம் உள்ளதை எடுப்பீர்கள். லாக்காராபா. 2 அப்பங்களையும் 5 மீன்களையும் கொண்டு 5000 புருஷர்களை போஷித்து மீதம் 12 கூடையில் எடுத்தது போல மீதம் எடுக்கிற வருஷமா இருக்கும். உங்க களஞ்சியங்கள் நிரம்பும். ராபா உங்க அக்கௌண்ட்ல மீதமுள்ள பணம் இனி உண்டாகும் இயேசுவின் நாமத்தில். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீ கடன் கொடுப்பாய். இந்த வருஷத்துல இருந்து கடன் கொடுக்கிற கையா உங்க கை மாறுது. ரேமாலா பாஷாலா புருஹூலா பிரஹா தெரேபா சக்கரா தூனாடா ரபா. ஆமா, மீதம் எடுப்பீங்க நீங்க, உங்களுக்கு ஒரு குறையும் வராது. வியாதிகள் கல்வாரி சிலுவையின் இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் சுகமானது போல இதுவரையில் உங்களோடு போராடி கொண்டிருந்த சில வியாதிகள் உங்களை விட்டு இப்பொழுது போகிறது இயேசுவின் நாமத்தில். ஸ்பிரிட்ல இருந்து நான் மூவ் பண்ற இயேசுவின் நாமத்தில் உங்கள் சரீர பலவீனப்பட்ட சரீரங்களை பார்த்து பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் நீங்கள் சுகமானீர்கள். உங்களுக்குள்ள அந்த சுகத்தை கட்டவிழ்க்கிற இயேசுவின் நாமத்தை. ராக்கா பாரடியா. உங்களை இதுவரையில் வேதனைப்படுத்திக் கொண்டிருந்த பொல்லாத ஆவிகள், பிசாசின் கிரிகள் சகலம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களை விட்டு வெளியே போ. ராமா காத்தா பாரடி ரோஹோ சலஃப்ராடா ரெபா கராமா சொட்டோ ரிமேல் கரபோ சட்டஃப்ரதி மொஹோரபா சலஃப்ரதான ரீகரபாகாஸ். இதுல பிசாசின் மண்டலங்களை இயேசுவின் நாமத்தில் பிரேக் பண்ற, பிசாசின் கிரிகளை அழிக்கிற இயேசுவின் நாமத்தில். ரோஹா பாசா. உங்களோடு போராடி கொண்டிருந்த சகல சத்துருவின் ஆயுதங்களை இயேசுவின் நாமத்தில் முறித்து போடுகிற தேவ தூதனை அந்த வீட்டுக்குள்ள கடந்து போ. வார்த்தை கேட்கிற மக்கள் மீது கடந்து போ. சக்கரபலா மிகாவேல ரீகமோ ஃப்ராலவ்தி. எல்லா பிசாசின் கிரிகளை அழிக்கும்படிக்கு சொல்லுகிறேன். ஓ வியாதிகளை உண்டாக்குற வியாதியின் ஆவியை ரஃபேல் கை வைத்து அவர்களை சுகமாக்கும்படிக்கு சொல்லுகிறேன். ரீகமான மோஷலா ஃப்ரதூனா. ஓ கபிரியலே, அனுதினமும் இருக்கிற நற்செய்திகளை உண்டாக்குற தேவனிடத்திலிருந்து வார்த்தைகள் அவர் மத்தியில் இறங்கி வரட்டும். மா கோரபா லீகா ரபா. அந்த 2026ல இருந்து சில புதிய அத்தியாயங்களை திறக்கிற இயேசுவின் நாமத்தில் திரளான ஜனத்தையும் திரளான பணத்தையும் திரளான மேன்மையும் நீங்கள் பார்ப்பீர்கள். கனம் உண்டாகும், ஐஸ்வர்யம் உண்டாகும், ஆசீர்வாத பெருக்கம் உண்டாகும். ஒரு சக்தியும் ஒரு பிசாசின் கிரிகளும் உங்களை வீழ்த்த முடியாது. ரேபா நாக்காபாரா. கிறிஸ்து உங்களை விட்டு விலகுவதில்லை, கைவிடாதபடிக்கு உங்களோடு கூட இருக்கிறார். ரிமாண்டோ ராபால் செலேஃப் ரஹாட் பாராடி ரோஹோம் பிரால் ரஹோ செலேஃப் ரடி ரஹந்தலா கராத்தோ சலஃப் ரெஹேடியா. ஏல் எல்லோகே என்று இஸ்ரவேல் என்று யாக்கோப்பு அந்த ஸ்தலத்துக்கு பெயரிட்டது போல. ஏன் அப்படி சொன்னார் தெரியுமா? வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர், வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர் என்று நன்றி சொல்லுகிறதாக, நன்றி உணர்வை வெளிப்படுத்துகிற அப்படி இருக்கிறது மாதிரி நீங்க நன்றி உணர்வோடு கூட இருக்கும்படிக்கு தேவன் வேண்டியதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு தரப்போறார். இனி வருகிற வருஷத்துல வேண்டியதெல்லாம் கொடுத்து ராபா அவனை திரளான ஆடு மாடுகளுக்கும் ஒட்டகங்களுக்கும் வேலைக்காரர்களும் அதிகாரியாக அப்ரஹாமை மாற்றினது போல யாக்கோப்பு ரீகா பாராசியா லேகாராபா பரிவாரங்களை உடையவனாக ஆசீர்வதிக்கப்பட்டவனாக வந்தது போல நீங்கள் திரளாய் பெருகுவீர்கள், திரளான நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள் என்று நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். இதுவே தேவ பலனாயிருக்கிறது. ராபானா ஷட்டா பாரடி ராபோ ஷட்டா பிரஹால பிரஹி. ஓ நட்சத்திரமும் கிரகமும் குருவும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாது. அது உங்களை வாழ்க்கையை ஆசீர்வாதம், அது உங்க வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது. நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் உண்டாக்கினவர் உங்களை நோக்கி பார்க்கிறார். ராபா ஷேட்டே. மத்த எந்த பார்வை வந்தாலும் உங்க வாழ்க்கை மாறுறதில்லை. நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் பெரிய சுடர்களையும் சிறிய சுடர்களையும் ஆள கடவது என்று வானத்தை பெரிய சுடர்களையும் சிறிய சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கி வைத்தவர் தேவன். ராபா ஷேட்டே லேபாரா டி லொஃபோரமா ரஹத்தலரபா. அப்படி உங்க வாழ்க்கை அதனால மாறுறது இல்ல, அதை படைத்த தேவனால் உங்கள் வாழ்க்கை மாறுகிறது. அந்த தேவனுடைய பார்வை உங்கள் மேல் விழுகிறது இயேசுவின் நாமத்தில். லீகாரபா. தேவன் உங்களை பார்த்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதற்காக இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை பிரியம் என்று தன் ஜனங்களை ஆசீர்வதித்தது போல கண் திறக்கப்பட்டவனாய் நான் விளம்புகிறேன். இஸ்ரவேலாகிய ஜனமே, சகல கோத்திரமே, சகல பாஷைக்காரரே, சகல ஜாதிக்காரரே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் மீது ஆசீர்வாதத்தின் ஓ ரா பா தாலா பாரா சேக்கே ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கிறது. இதுவரை பெற்றுக்கொள்ள ஆசீர்வாதம் உங்களை வந்து சேருகிறது. ஒடுக்கினவர் மத்தியில நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீர்கள். உங்க தலையை இதுவரைக்கும் இல்லாதபடிக்கு உங்கள் தலை நிமிரும் இயேசுவின் நாமம். வெட்கப்பட்ட இடத்துல உங்க தலை நிமிரும். ராமானா ஜுடப்ரா. புதிய தொழில் முயற்சிகள் லாஃப்ரா டேபாரடியா. புதிய தொழில் முயற்சிகள்ல இறங்குறீங்கன்னா இறங்குங்க. கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். உங்கள் களஞ்சியங்களை பூர்ணமாய் நிரப்புவார். ரா ஷேடலேபா. யாக்கோப்பின் ஓ யாபாரா செட்டே லெஹரி யாக்கரா செட்டே. யாபேசின் எல்லையை பெரிதாக்குன தேவன் உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவார் என்று சொல்லுகிறேன். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புவீர்கள் என்று சொல்லுகிறேன். புதிய தொழிலை ஆரம்பிக்கிறீங்கன்னா அதை ஆரம்பிச்சிருங்க. கோடிகள் உங்களை தேடி வரும் இயேசுவின் நாமத்தில். கோடிகள் உங்களை தேடி வரும் இயேசுவின் நாமத்தில். ரீமானா ஷெடஃப்லெரெடி அண்டலா ரெபண்டலபோ ஷலஃப்ரடி லிஃப்ரமாண்ட கோபா ஷெட்டெலெபரடியா. ஆமென். நான் ஷார்ட்டா சொல்ல விரும்புகிற, தீங்கு உங்களை அணுகாது, துக்கம் உங்களை நெருக்காது, பிரச்சனைகள் உங்கள் மேல் மோதி அடிக்க முடியாது. கன்மலையாகிய கிறிஸ்து உங்களுக்குள்ள ஜீவிக்கிறார். சகலத்தையும் ஜெயிப்பீர்கள், சகலத்தையும் ஆண்டு கொள்வீர்கள். நீங்கள் பரவி பாய்கிற ஆறுகளைப் போல உங்கள் சந்ததியும் உங்கள் தொழில் வளமும் உங்கள் ஆசீர்வாத வளமும் பெருகும் இயேசுவின் நாமத்தில். ஒரு பெரிய செழிப்பின் ஆண்டாக, ஜன திரட்சியின் ஆண்டாக இது இருக்கும். இந்த 2026ல இருந்து ஒரு புதிய வரலாறு எழுதப்படும் உங்கள் மேல். லாபா ஷட்ட லாபா ரடியா. 2026க்கு மேல புதிய வரலாறு. 2025க்கு முன்னாடி சொன்ன ப்ராஃபஸி எல்லாம் 2026ல இருந்து உங்க மேல ரிலீஸ் ஆகுது. தேவனுடைய பார்வையினால ராக்கா பாலா அவர் இறங்கி இருக்கிறார். உங்க வீடுகளுக்குள் இறங்கி இருக்கிறார். ஷாக்கராதியா உங்கள் வீடுகளுக்குள் இறங்கி இருக்கிறார். உங்க தொழில் ஸ்தலங்களுக்குள் இறங்கி இருக்கிறார். நீங்க படிக்கிற இடத்துல பிள்ளைகள் மேல தெய்வீக ஞானங்கள் பொழிந்தருளும். உங்க பிள்ளைகள் நல்லா சிறந்த சிறப்பாய் படிப்பார்கள். 10 மடங்கு சமஸ்தர்களாய் ஞானமுள்ளவர்களாய் இருப்பார்கள். லாக்கா பேரடி கொரோ மாண்ட பாரடியா. உங்கள் சந்ததிகள் பரவி பாய்கிற ஆறுகளைப் போல பூமியை நிரப்புகிறது, பூமியின் விசாலத்தை மூடுகிற ஜனங்களாக நீங்கள் பெருகுவீர்கள். ஒண்ணுக்கும் குறை இருக்காது. நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த வருஷத்திலிருந்து உங்க வாழ்க்கையே செழிப்புள்ளதாக மாறுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் பிரகடனம் பண்ணுகிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். மீண்டும் உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். God bless you. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்களானால் உங்கள் விதைகளை நீங்கள் இந்த ஊழியத்துக்கு விதைக்கலாம். உங்களோட ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். God bless you.